ஏனே வா அண்ணி வாங்க, இப்பதான் வழி தெரிஞ்சாக்கும். வாரம் அண்ணி வாரம், நல்ல விஷயம் சொல்லதுதான் வந்தோம். முத முத உங்ககிட்ட தானே சொல்லணும், நீங்க தானே அத்தை. என்ன நீ நல்ல விஷயம்? என்ன சீமன் வச்சிருக்கீங்களா துளசிக்கு? என்ன செய்தா? என்னடி வாயடி எப்படி இருக்க? உன் வீட்டுக்காரன் வாடி போயிருக்கானா? ஆமா, எனக்கு மட்டும் தானே வாய் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் வாய் இல்ல இல்ல. நேத்து ரேஷன் கடையில என்னமோ பேசிட்டு வந்தீங்களாமே, பக்கத்து வீட்டுல எல்லாம் மீனா அக்கா சொன்னாங்க. அடி அதுக்கடையில அங்க நியூஸ் வந்துட்டாக்கும். ஆமா, ரேஷன் கடையில போய் வாய முட்டு இருந்தா எப்படி முன்ன நிக்குதேன், என்ன தள்ளிட்டு எல்லாரும் முன்ன முன்ன போறாங்க. அதான் நாலு குடுப்பு கொடுத்தேன், அதுக்கடையில வந்துருச்சாக்கும் நியூஸ். என்ன நீ சொல்லுங்க, துளசிக்கு என்ன சீமந்தமா? இல்ல மல்லிகா, அது எப்படி நான் சொல்றதுக்கு, பூமாரிக்கு யாருமே கல்யாண விஷயம் பேசிட்டு தான் இருந்தோம். திடீர்னு போன இடத்துல கல்யாணம் ஆயிருச்சு. அதான் ஊரை கூட்டி ஒரு பார்ட்டி மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு அதான் சொல்ல வந்தோம். அட என்ன நீ சொல்றீங்க? ஓ, அதைத்தான் இவர் நேற்று புலம்பிட்டு கிடந்தாராக்கும். என்னமா வந்து சொல்லிட்டு கிடந்தாரு, கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டுன்ட்டு. நான் நம்பலையே, என்ன மாதிரி தண்ணியை போட்டு உலகாதையும் போவுட்டேன். உண்மைதானா? என்னன்னு இப்படி ஆயிடுச்சு? போன இடத்துல இப்படி கல்யாணம் ஆகுமா? அந்த பையனை சும்மா விட்டிய, தெரிஞ்ச பையன் தானோ?
ஆமா, போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்ய? அது இல்லாம அந்த பையனை ஏற்கனவே பூமாரிக்கு கேட்டிருந்தாங்க. பூமாரி தான் படிக்கணும் வைக்கணும்னு சொன்னாலா, அதனால வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். திடீர்னு இப்படி கல்யாணம் ஆகும்னு நினைச்சு பார்க்கல. அது நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கதான். இதே தெரியாதவன் யாராவது இப்படி பண்ணியிருந்தா கையை காலை வாங்கியிருக்க மாட்டேன். சரி, தெரிஞ்சவங்களாச்சே. அது வேற யாரும் இல்லம்மா, என்னோட ஓனர் பையன் தான். நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வசதி, நல்ல பையனும் கூட.
ஆட அப்படி சொல்லுனே, அதானே பார்த்தேன். இது வேலை வெட்டி இல்லாம எவனும் கல்யாணம் பண்ணியிருந்தா சும்மா விட்டு போய்க்கு, நீ கைய காலை வாங்கியிருக்க மாட்டே. பரவாயில்லனே, பிடிச்சாலும் பிடிச்சா புளியங்கொம்பத்தான் பிடிச்சிருக்கீங்க. சரி, நல்லபடியா நடக்கட்டும். நம்ம வீட்டு பிள்ளை இல்ல, நல்லா இருக்கணும், போற இடத்துல நல்லா இருக்கணும். அவ அம்பிட்டுதான்.
நான் தான் சொன்னேன்ல மல்லிகா, நேத்தே சொன்னேன். இப்போ கல்யாணம் ஆயிட்டுன்னு கேட்கவே இல்லையே. சரி, செலவு இல்லாத கல்யாணம் நடந்துட்டு ரொம்ப சந்தோஷம். பார்ட்டி எப்போ வச்சிருக்கீங்க?
நீங்க சொல்றது மாதிரி தானே, ஊருக்குள்ள ஏற்கனவே அரசு பொருசா பேசுவாங்க, நம்ம ஏன் அவங்களுக்கு இடம் கொடுப்பானே அப்படின்ட்டு சரி பார்ட்டியை வச்சிருவோம். மாப்பிள்ளையும் பொண்ணையும் 3 நாள் தான் விருந்து கூட்டிட்டு வந்தோம். சீக்கிரம் பார்ட்டியை வச்சுட்டு அவங்கள கொண்டு வீட்டுல விட்டுறலாம்ல, அவங்களுக்கும் வேலை சொல்லி இருக்கும். நாளைக்கு வச்சிருக்கனே, நம்ம மண்டபத்துல பெரிய மண்டபத்துல வச்சான், ராஜா மண்டபம் இருக்கலானே, அங்க வச்சுதான். அண்ணி அண்ணா அண்ணியும் நீங்களும் கண்டிப்பா வரணும்.
அதான் நீங்க தான் வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும். பார்ட்டி இருக்குது, நாளைக்கு காலையிலேயே வந்துடணும் தான். டெக்கரேஷனுக்கெல்லாம் சொல்லியாச்சு. காலையில இருந்து சாயந்தரம் வரை அங்க காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு எல்லாம் நல்ல பெருசா பண்ணணும்ல தான். கல்யாணம் தான் சரவணாவுக்கு எடுக்க முடியல, பூமாரிக்கும் எடுக்க முடியல. இதையாவது நல்ல பெருசா பண்ணலாம் அப்படின்ட்டு தான். எல்லாரும் கண்டிப்பா வரணும். ஐஸ் வீட்லயும் சொல்லுவோம், எல்லாரும் வந்துடணும். வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்.
அதுக்கு என்னப்பா, எனக்கு இது குவார்டர் வாங்கி கொடுத்தா போதும், எல்லாரையும் நானே பார்த்துப்பேன்.
ஏ வாய முடியா, நல்ல விஷயம் பேச வந்திருக்காங்க, குவாட்டரு கீட்டுன்ட்டு. உனக்கு விவஸ்தையே இல்ல, எங்க எது பேசணும்ட்டு. அறிவு கட்ட மனுஷா, வாயை மூட்டி இருப்பியா? என்ன நாளை கண்டிப்பா நாங்க வந்துருந்தோனே. பொன்னி வா, ஒண்ணும் இல்ல, நம்ம டாக்டர் தம்பி வீடு தானே. வா பொன்னி வா.
டாக்டர் தம்பி, டாக்டர் தம்பி, அம்மா
ஷோ, இங்க வரக்கூடாதுன்னு பார்த்தேன், வர வச்சுட்டாங்களே. ஷோ, அவங்க முகத்துல எப்படி முழிக்க, முகத்துல முழிக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே வந்து கல்யாணத்துக்கு அழைக்க வந்திருக்கோம். என்ன சொல்ல, பெசாட்டு வாயை முட்டை எந்திரணும். ஆ வாங்க வாங்கம்மா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? அன்னைக்கு வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னாங்க. பிள்ளைக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு. கடையில நின்னேன் நீங்க வரும்போது. டாக்டர் தம்பி பார்க்கணும்னு பார்த்தேன். மாப்பிள்ளையும் பொண்ணு வீட்டுல இருக்கிறதுனால ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்கி. நல்லா இருக்கீங்களாம்மா? டாக்டர் நல்லா இருக்காரா?
வாங்க வாங்க. அம்மாக்கு உடம்புக்கு முடியல. டாக்டர் தம்பி இங்க இல்ல, அவர் வெளிநாட்டுக்கு அன்னைக்கே போயிட்டாரே. என்ன என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க?
ஆ, டாக்டர் வெளிநாடு போயிட்டாரா? ஐயோ பாவம், மனசு வெக்ஸ் ஆகி தான் எப்படியும் போயிருப்பாரு. ச்சே, இதெல்லாம் கேட்கவே வருத்தமா இருக்கு.
என்ன டாக்டர் வந்து வெளிநாடு போயிட்டாரா? ஐயோ, அவர்கிட்ட ஒரு சொல்லலாம்ல பார்த்தேன். கல்யாணத்துக்கு தான் சொல்ல முடியல, பார்ட்டிக்காவது கூப்பிடணும்னு நினைச்சேன். சரி அம்மா, நீங்க கண்டிப்பா வரணும், வந்து என் பிள்ளைய ஆசீர்வதிக்கணுமா, கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
ஆமாம்மா, இங்க ராஜா மகள் வச்சு நாளைக்கு பார்ட்டி வச்சிருக்கு. காலையில இருந்து சாயந்தரம் வர. நம்ம வீட்டுல என்ன ஒரு விசேஷம் நடந்தாலும் மொத ஆளா வந்து நிப்பீங்க. இதுக்கும் கண்டிப்பா நீங்க வரணுமா. டாக்டர் தம்பி போன் போட்டு அவங்கள்ட்டையும் சொல்லுங்க, ரொம்ப கேட்டோன்னு சொல்லுங்கம்மா. வாங்க.
சரிங்கம்மா, இன்னும் நிறைய இடம் சொல்ல வேண்டியிருக்கு, கிளம்புறோம். சரோஜாக்கா, உங்க வீட்டையும் சொல்லியிருக்கோம், நான் அண்ணன் தான் இருந்தாங்க, நீங்களும் கண்டிப்பா வந்துருங்க. அப்ப போயிட்டு வரோமா.
நம்ம பிள்ளைக்கு பூமாரி கூட கல்யாணம் முடிஞ்சிருந்தா பார்ட்டிலாம் நடந்திருக்குமே. நம்ம பிள்ளை கல்யாணத்தை கடைசி வரை பார்க்காமலே இந்த உயிர் பேரும் போல இருக்கு.
அது என்னத்த நான் சொல்ல, இவங்க குடும்பத்துல நடக்கிற மாதிரி எந்த குடும்பத்திலயும் நடக்காதுமா. பாருங்க, இந்த இவர் கொஞ்சம் வருஷமா எங்கிட்டு போனாருன்னே தெரியல. திடீர்னு வந்தாரு, கடை ஓபன் பண்ணாரு. சரி அதெல்லாம் விடுங்க, நல்லது நடந்துட்டு போட்டுன்ட்டு. மூத்த பையனுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணாங்க. இந்த இளைய பையனுக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டே வந்துட்டான். அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா இல்லாம கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. பணக்கார சம்மந்தம்ல. அப்படி இந்த பிள்ளைய பாருங்க, நல்லா ஏதோ தொழிலதிபராம ஏதோ திருச்சியில இருக்காங்களாம். இந்த புள்ளதான் வேணும்ட்டு ஒத்த கால என்ன கட்டியிருக்காங்க. இவங்க ஏதோ கல்யாணத்துக்கு போயிருக்காங்க போல. அந்த பொண்ணு ஓடி போயிட்டான். அந்நேரம் பார்த்து இந்த பிள்ளை இருந்துச்சுக்கா, இந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க. என்னன்னு சொல்ல, இவங்க குடும்பத்துலதான் எல்லாம் விபரீதமா நடக்கு. ஆனா நல்ல காரியமான ஒரு அம்மா பாருங்க, 3 இடமும் நல்ல பெரிய இடம்.
என்ன சரோஜா சொல்ற? பொண்ணு ஓடிய போயிட்டு அதனாலே அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினாங்க.
அட ஆமாம்மா, இதான் ஊருக்கே தெரியுமா இந்த கதை. இவங்க போன கல்யாணத்துல அந்த புள்ள பையனை பிடிக்கலன்னு ஓடிடுச்சான். இந்த புள்ள நினை இருக்குல்ல, இவங்களுக்கு யாருமே பழக்கம் தானே. கடை கூட திறக்கிறதுக்கு இந்த பையனுக்கு அப்பா தான் உதவி பண்ணியிருக்காரு. அந்த நன்றி விசுவாசத்துல கேட்டிருக்காக, இவளும் சரின்னு இருக்காக. உடனே கல்யாணத்தை முடிச்சு கமுக்கமா கூட்டிட்டு வந்துட்டாங்க. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சாமர்த்தியம். சரிங்கம்மா, அவளுக்கு எங்கிட்ட மச்சம் இருக்கு, அதான் எல்லாமே நல்லதாவே நடக்குது. அம்மா உங்களுக்கு சூப்பு போட்டு வச்சிருக்கேன், சூப்பு குடிக்கீங்களா? சூடா இருக்கு, இப்ப எடுத்துட்டு வரட்டுமாம்மா? கார்த்திகை பார்க்கணும் போல இருக்கு. இனி எந்த முகத்தை வச்சு நானும் அவரை பார்ப்பேன்? பாவம், சாரி கார்த்திக், நான் உங்களை ஏமாத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்க கார்த்திக். உங்களை ஒரே ஒரு தரம் பார்த்தா போதும். கடவுளே, நானும் என் கார்த்தியும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்னு கனவு கண்டோம். ஆனா அது வெறும் கனவாவே போச்சு. என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிட்டு. அவர் அது நல்லா இருக்கணும். வேற எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. எனக்கு அவரை ஒரே ஒரு தூரத்துல இருந்து பார்த்தா கூட போதும். இனி அவரை பார்க்க முடியுமோ என்னமோ. கண்ணு கட்டாத தொலைவுக்கு போறேன். அவர் எப்படி இருக்காரோ, என்ன பண்ணிட்டு இருக்காரோ, பாவம் மனசால ரொம்ப நொந்து போயிருப்பாரு. கடவுளே, அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும். எப்பவும் கடவுள்கிட்ட நான் அதான் வேண்டுவேன். அவர் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
என்னடி வீடெல்லாம் உன்னை தேடினே காணலேன்னு பார்த்தா அப்பத்தா கூட வந்து பேசிட்டு இருக்கியாக்கும். ஆமா, அப்பத்தா எங்க?
அப்பதான் குளிச்சிட்டு இருக்காங்க. மனசுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. கார்த்திகை பார்க்கணும் ஆசையா இருக்கு பொண்ணி. ஒரே ஒரு தரம் என் கார்த்திகை பார்த்தா போதும்.
பூமாரி, உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லவா வேண்டாமான்னு தெரியல, சொல்லாமே இருக்க முடியல. அத்தையும் மாமாவும் என்னையும் எல்லா வீட்லயும் நாளைக்கு பார்ட்டி இருக்குல்ல, அதுக்கு சொல்ல கூட்டிட்டு போனாங்க. கார்த்தி விட்டு கூட்டிட்டு போவன்னு நினைக்கவே இல்லை. டாக்டர் வீட்டுக்கு போனோமா, நான் உள்ள வரமாட்டேன்னு சொன்னேன். அத்தை தான் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போனாங்க. அங்க அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே முடியல போல. அந்த சரோஜா இருக்கல்ல, அவங்க கூடயே தான் இருக்கா. அவ தான் பேசினா. அவங்களுக்கு பேசக்கூட முடியலையே என்னமோ தெரியல. முன்ன மாதிரி முகத்துல ஒரு கலையே இல்லை. ரொம்ப என்னமோ ஒரு சோகமா இருந்தாங்க. அதை விட என்ன சொல்ல, டாக்டரு இங்க இல்லவே இல்லையா. அவரு அன்னைக்கே வெளியூர் போயிட்டாராம். இனி இங்க வரவே மாட்டாரு போல, வெளிநாடு போயிட்டாருன்னு அந்த சரோஜா தான் சொன்னான்.
கார்த்திக் வெளிநாடு போயிட்டாரா? பாவம், எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும். இங்க இருந்தா என் நினைப்பாவே இருக்கும்னு சொல்லிதான் அவர் வெளிநாட்டுக்கு போயிருப்பார் பொண்ணி. அவர் நல்லா இருக்கணும். பாவம், பெரிய பெரிய வேலையெல்லாம் வந்துச்சு தெரியுமா? போகவே மாட்டேன்னு என்ன சொன்னாரு. உன்னை விட்டுட்டு போகவே மாட்டேன், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுலயே போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னாரு. இப்போ திடீர்னு போயிருக்காருன்னா அவருக்கு மனசு எம்பிட்டு தூரம் வருத்தம் இருந்திருக்கும்.
பாவம் கார்த்திக், நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அவர் போயிருப்பாரு. இங்க இருந்து என் வாழ்க்கை பாதிக்கும், நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்காது, அவளாவது நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைச்சுதான் அவர் போயிருப்பாரு. எனக்கு அவரை பத்தி தெரியும் பொன்னி. பாவம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரே ஒரு தடவை ஒரு தூரத்துல இருந்து பார்த்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் நல்லா இருக்கணும், ரொம்ப நல்ல ஒரு பொண்ணி.
ஆமா பூமாரி, நல்ல மனுஷனா இருந்தனால தான் கிளம்பி போயிருக்காரு. அவர் குணத்துக்கு அவர் நல்லா இருப்பாரு. எதையும் நினைச்சு வருத்தப்படாத பூமாரி, வாழ்க்கை கண்டிப்பா மாறும். இப்படியே இருக்க போறது இல்ல. ஒரு நாள் வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி மாறும். அதை நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியதான். இனி என்ன செய்ய, அழுதாலும் திரும்ப வரவா போகுது. சரிடி விடு, அழாத. நாளைக்கு பார்ட்டி எல்லாம் இருக்குது, அழுது முகத்தை நான் சாக்காத. என்ன
என்னடியே என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன ரெண்டு பேரும் குசு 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 குசுன்னு பேசுவீங்களே, அப்படி என்னதான் பேசுவீங்க? முன்னெல்லாம் எலியும் பூனையுமா இருந்தீங்க, இப்ப என்னடான்னா நகமும் சதையுமா இருக்கீங்களே, என்னதான் பேசுவீங்க? என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன். அட என்ன பூமாரி, ஏமா எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்னடி அழாத, கல்யாணம் ஆன வீட்டுல இப்படி அழுதுட்டு இருப்ப, கலகலன்ட்டு இருக்க வேணாம். என்ன பூமாரி என்னாச்சு? அடியே என்னடி சொன்ன என் பேத்திட்ட?
சொல்லுதாக சோத்துக்கு உப்பு இல்லைன்ட்டு. உங்க பேத்திக்கு இந்த ஊரை விட்டு போக மனசு இல்லையா, நம்மளையெல்லாம் விட்டு விலகி ரொம்ப தூரம் போறாளாமா, அதான் வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. என்ன வந்து கேளுங்க, எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் என்னையே சொல்லிட்டு வாங்க.
பூமாரி அழாத தாயி அழாத. பொண்ணா பிறந்தா உந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு போய் தானமா ஆகணும். சொல்லு, உனக்கு அமைஞ்சது நல்ல இடம் தான். என்ன தூரம் ஆகி போச்சு. அவங்களுக்குலாம் என்ன இளம் வயசு பிள்ளைங்க நினைச்ச நேரத்துக்கு வந்து பார்க்க வருவாங்க. என்னாலதான் முடியுமா என்ன? மாசத்துக்கு ஒரு தரமாது வந்து பாருதாயி. என்ன மாப்பிள்ள நல்ல தங்கமான குணமா தான் இருக்காரு. இம்புட்டு நேரம் ஏன்டா தான் பேசிக்கிட்டு இருந்தாருமா. நல்ல பையனா தான் தெரியுது. உன் நல்லா பாத்துக்கிடுவாங்க. வசதி வாய்ப்பு இருக்கு. என்ன நீ எதுக்கும் கஷ்டப்பட வேணாம். எல்லா வசதியும் வீட்லயே இருக்காமே. வீட்டுக்கு வேலைக்காரங்க கூட வச்சிருக்காங்களாமே. காய் கூட நீ வாங்க வேணாம், எல்லாம் அவங்களே வாங்கி போட்டுருவாங்களாம். சமையல் ஒண்ணுதான் அவன் மாமியார் பாத்துக்கிடுமா. நீ கூட மாட உதவி செஞ்சா போதும்னு நினைக்கிறேன். எல்லாம் கத்துக்கடி. என்ன வயசு போகுது இல்ல. அப்பத்தா நான் இங்கே இருந்ததே அப்பத்தா, எனக்கு அங்க போகவே பிடிக்கல. நான் படிச்சு முடிச்சுட்டு பைய போய்க்கிறேன்னு ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் நீ வேணா பேசி பாரு அப்பத்தா. நீ சொன்னாதான் எல்லாரும் கேட்பாங்க. எனக்கு இங்க விட்டு போக மனசே இல்ல. பூமாரி அழாதம்மா அழாத. என்னன்னு நான் சொல்ல, அப்படிலாம் பேசக்கூடாதா. கல்யாணம் ஆயிருக்கு, புருஷ வீட்டுக்கு போவியா இங்கிட்டு இருக்கேன்ட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன ஒண்ணும் நினைக்காத, எல்லாரும் வருவாங்க. முன்ன மாதிரியா காரணம் வீட்டுல இருக்குது. நினைச்ச நேரம் எல்லாரும் வருவாங்க போவாங்க. நீயும் வந்து போய் இருந்துக்க. என்னதாயி பூமாரி அழாத தாயி, கண்ணீரை தொடச்சுக்க. நாளைக்கு பாரட்டி வச்சிருக்காங்கல்ல, நல்லா அழகா நிக்க வேணாம். இப்படி அழுத மூத்த அப்படி நின்னா வரவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லு. நான் பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு வச்சிட்டாங்கல்ல பேசுவாங்க ஊரு. அதுக்கு இடம் கொடுக்க கூடாது தாயி, நல்லா கலகலன்ட்டு இருக்கணும். என்ன இங்கேன்னு இல்ல, எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் இந்த விட்டுட்டு போய் தானே ஆகணும். இங்கே இருக்க முடியுமா என்ன சொல்லு. அப்பதான் அடிக்கடி நான் பார்க்க வருவேன். என்ன என்ன மறந்துட மாட்டேல்ல கார்த்தி? நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி தானே நீ வெளிநாட்டுக்கு போன. எனக்கு உன்னைய பத்தி தெரியும். நம்ம வாழ்க்கை பாதை எப்படி மாறிச்சோ தெரியல, ஒன்னும் புரியல. கடவுள் இப்படிதான் நமக்கு வாழ்க்கை அமையணும்னு எழுதி வச்சிருக்காரோ என்னமோ. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆனா ஒரே ஒரு தரம் உன்னை பார்த்து என்ன மன்னிச்சிரு கார்த்தி, உன் காலில் விழணும். அது ஒண்ணும் எனக்கு பண்ணா போதும். அதுக்கப்புறம் உன்னை பார்க்கவே கூடாது. நான் எதையும் அவ்வளவு சீக்கிரம் என்னால மறக்க முடியல கார்த்திக். காலேஜுக்கு போ, வீட்டுல இப்படி இருக்காத, படி, நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்க அப்படின்னு சொன்னதே நீதான். நீ சொன்னதை கேட்டுதான் நான் படிக்கவே போனேன். காலேஜ் சேர்ந்ததெல்லாம் நீ சொல்றதை கேட்டுதான். என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து, என்னோட பேச்சுல இருந்து, ஹேர் ஸ்டைல இருந்து எல்லாம் மாத்தினது நீதான். எனக்கு ஒண்ணும் சொல்ல முடியல, அழுகையா வருது. கார்த்தி.
Hi flower rain.
முகநக முகநக முருநகையே, முருநக முருநக தருநகையே, தருநக தருநக வருநகையே, யாரது யாரது புன்னகை கோப்பது யாவிலும் யாவிலும் என்.
என்னாச்சு? பேய் எந்த நேரமும் முருங்கை மரத்து உச்சியில தானே இருக்கும். சிரிச்சாப்புல இருக்கல. சரி, இதான் நமக்கு வேணும். டேடிக்கு ஃபோன் பண்ணி கொடுக்கலாம். அப்பவே மருமகள்கிட்ட பேசணும்னார்ல. பூமாரி, டேடி அப்பவே கால் பண்ணாரு. ரெண்டு வார்த்தை பேசிடு. அது இல்லாம நாளைக்கு பார்ட்டி இருக்குல்ல, நம்மளும் இன்வைட் பண்ணணும்ல.
வந்துட்டீங்களா? இவ்வளவு சீக்கிரம் வருவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. ஒரே ஒருக்கு உங்கள்ட்ட சாரி கேட்டா போதும்.
ஏன்ட்ட சாரி கேட்க போறியா? எதுக்கு? வாடா போடுன்னு கூப்பிட்டதுக்காகவா? சே சே, அதெல்லாம் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன். இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம். நீ என்ன எப்படினாலும் கூப்பிடலாம்.
ஆமாமா, உனக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியம்ல. ஏன்னா நீ செப்பா உலகத்திலே செய்ய முடியாத அதிசயமான விஷயத்துல செஞ்சிருக்க. சரி, மதிப்பு மரியாதைலாம் எதிர்பார்க்காத, அதெல்லாம் தன்னால வரணும்.
இங்க பாரு, நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம். டேட் அப்பவுமே கால் பண்ணாங்க. மம்மி உன்கிட்ட பேசணுமா, என் மருமகள்கிட்ட பேசணும் பேசணும்னு ரெண்டு மட்டும் கால் பண்ணிட்டாங்க. நானும் உன்னை வீட்டுல தேடி தேடி பார்த்தா இங்க உட்காந்துருக்க. அம்மா அப்பாட்டையும் பேசு, நாளைக்கு பார்ட்டிக்கு வர இன்வைட் பண்ணு. இந்தா.
ஆமா ஆமா, நீ பண்ணின விஷயத்துக்கு எல்லாத்தையும் வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணும், ரொம்ப முக்கியம் தானே. இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கலங்கிறேன், பார்ட்டி வேற. யாரையும் ஒண்ணு கூப்பிடணும் அவசியம் இல்ல. உன் அம்மா அப்பாவை கூப்பிடு, இல்ல கூப்பிடாவளி போ. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்ல. முத இங்க இருந்து போறியா?
ஆமா, உனக்கு என்னதான் பிரச்சனை? கொஞ்சம் முன்னாடி சிரிச்சுட்டு சாரின்னு, இப்ப பாரு எரிஞ்செரிஞ்சு விடுற. நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். அது இருக்கட்டு ஒரு பக்கம். அம்மா அப்பா நீ இன்வைட் பண்ணி தான் ஆகணும். இந்தா.
அதான் முடியாதுன்னு சொல்லியன்ல, காதுல விழல.
அங்கிட்டு இருந்தாதான் தேடி தேடி வந்துருதுங்க. ஒரே தலைவலியா இருக்குன்ட்டு இங்க வந்தா இங்க அதுக்கு மிச்சமா இருக்கு. எங்க இருந்தாலும் தேடி வந்துருதுகளே.
என்ன தங்கச்சி கோவமா பேசுறா? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனையா இருக்கும்? கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகுது, அதுக்கடையில பிரச்சனையா? தங்கச்சி ரொம்ப ஒரு மாதிரி பேசுறா.
என்னங்க நீங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல? பாட்டிக்கு ட்ரெஸ் எடுக்க என்னையும் கூப்பிடுவீங்க. நீங்க போங்க, நீங்க படிச்சவரு, அறிவு கூடுனவரு, உங்களுக்கு தெரியாததா எனக்கு தெரிய போகுது? உங்களுக்கு தான் மாடல் மாடலா ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பத்தி தெரியும். நான் வந்து அங்க என்ன செய்ய போறேன்? அதுவும் இல்லாம எனக்கு தலைவலியா இருக்குது. காலையில இருந்தே துணி எடுக்க வந்தா அங்கிட்ட அலையவும் இங்கிட்ட அலையவும் செய்யணும். நாளைக்கு பார்ட்டி வேற இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷா நிக்க வேணாம். உங்களுக்கு பிடிச்ச துணியை எடுத்துட்டு வாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இதுக்கு உண்மையிலே பைத்தியம் கீத்தியம் புடிச்சிட்டா? டேய், நீ தான் பைத்தியம் தெரியாம தாலி கட்டிட்டியா? என்னாச்சு? அன்பா பேசுறா, கோவப்படுறா, ஒன்னும் புரியல. பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. என்ன மாப்பிள, தங்கச்சி தான் தலைவலிக்குன்னு சொல்லுகல்ல, அவ வராம இருக்க ரொம்ப நல்லது. காஸ்ட்லி ட்ரெஸ்ஸா கேப்பா, நம்மனா பட்ஜெட்ல முடிச்சுட்டு வந்துடலாம். அவ வரலன்னு இருக்கட்டும் மாப்பிள, ரொம்ப சந்தோஷம். நம்ம ரெண்டும் பைக்ல போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், பூமாரிக்கு உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். இருக்கன்னா இருக்கட்டு, பாவம் நேத்தும் டிராவல் பண்ணிருக்கல்ல, அவளுக்கு டிராவல் எல்லாம் புதுசு, அதான் தலைவலிக்கும் என்னமோ. என்ன பூமாரி? ஓஹோ, இதுதான் விஷயமா? சரியான நடிப்பு கரியாதமா இருக்கா. நிமிஷத்துக்கு நிமிஷம் முகத்தை மாத்தவும் பேசவும். அப்பப்பா, இதெல்லாம் நமக்கு வராது போல இருக்க. ஆனா இதெல்லாம் இன்னும் கத்துக்கணும். சரிங்க தான், பூமாரியே சொல்லிட்டா, அப்ப நம்மள போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
சரிங்க, உங்களுக்கு எனக்கு மேட்சிங்கா முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க Dress, நல்லா இருக்கும்ல.
தங்கச்சி நினைச்சா பயமா இருந்து எப்படி இருக்க போறாளோ, இவர்கிட்ட பேசுவாளோ என்னமோன்ட்டு. பரவாயில்ல, அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யானமா தான் இருக்காங்க. அப்பா சந்தோஷமா இருந்தா சரிதான்.